இறப்பு என்றால் என்ன? அது தனக்கோ அல்லது தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கோ நிகழும் போது எவ்வாறு அதனை ஏற்றுக்கொள்வது அல்லது எப்படி எதிர்கொள்வது?
ஓம் சாந்தி. பார்த்தீங்கன்னா மரணம் என்பது ஒரு பருவ மாற்றம் போன்றது தான். பாருங்கள், ஒரு குழந்தை பிறக்கிறாங்க, இப்போ குழந்தையாக இருக்கிறார்கள், அப்புறம் வந்து இளம் வயது வருகிறது, அப்புறம் காலம் போக போக முதுமை வருகிறது. இதெல்லாம் பருவ மாற்றம், உடல் வளர்ச்சி, இயற்கை மாற்றம். இதெல்லாம் வந்து எப்படி பருவ காலங்கள் மாறுகிறது இல்லையா? இன்றைக்கி வந்து கோடை காலமாக இருக்கிறது, அப்புறம் மழைக்காலம் வருகிறது, குளிர்காலம் வருகிறது. இந்த மாதிரி பருவ மாற்றம் போன்று உடல் மாற்றம் இல்லையா? இது வந்து இயற்கையினுடைய விதி. அப்புறம் இந்த உடல் வந்து எப்போ உடல் நாளுக்கு நாள் தேய்மானம் அடையும் பொழுது பார்வை குறைகிறது, நமக்குள்ள வந்து காதுகள் வந்து கேட்கக்கூடிய திறன் குறைகிறது, உணவு செரிமானம் ஆவது குறைகிறது. காரணம் என்னென்னா, வயதாக வயதாக உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாமே மெஷின் தானே, தேய்மானம் அடைகிறது வயதாக வயதாக. அப்போ ஒரு நிலையில் வந்து நாம் என்ன பண்ணுறோம், இந்த உடலை விட்டு ஆன்மாவானது வேறு உடலை நோக்கி செல்கின்றது. இதுதான் மரணம் அப்படின்றோம். அப்போ நம்மை நாம் உணராததன் காரணமாக, அப்புறம் வந்து நம்ம இந்த இயற்கையினுடைய மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளாததன் காரணமாக நாம் எதிர்கொள்வது என்பது நமக்கு கடினமாக இருக்கின்றது. ஒரு சில பார்த்தீங்கன்னா வந்து வயதான பிறகு இறப்பார்கள். ஒரு சில விஷயம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத மரணம் ஏற்படுகின்றது. இந்த எதிர்பாராத மரணத்திற்குன்னா நம்ம சொல்லலாம், நம்மளால் வந்து பொறுத்து கொள்ள முடியாது, தாங்கி கொள்ள முடியாது இல்லையா? திடீர்னு வந்து இளமையான வயதில் இறக்கின்றார்கள் இல்லையா? நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பாங்க, திடீர்னு ஏதோ ஒரு காரணமாக இறக்கின்றோம். அப்போ இந்த மாதிரி எதிர்பாராத விதத்தில் இறக்கும்பொழுது அது நம்ம கண்டிப்பாக பாதிக்கிறது. ஆனால் முதுமையாகி இயற்கையான மரணம் என்பது வந்து ஒரு இயற்கை. வயது முதிர்ந்த பிறகு உடலுடைய இயக்கம் குறைகிறது, உடலுடைய தேய்மானம் ஆகிறது. ஒவ்வொரு கரும்பு எந்திரியங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அதனுடைய திறன் குறைந்து விடுகிறது. அப்போ ஆன்மாவானது இந்த உடல் இருக்க முடியாத நிலையில் வரும்போது இந்த உடலை விட்டு ஆன்மா இயற்கையாக பிரிந்து வேறொரு உடலை பெறுகின்றோம். அதனால் மரணம் என்பது வந்து மாற்றம் தானே ஒழிய வந்து எப்படி நம்ம ஆடையை மாற்றுவது போன்று தினமும் நம்ம என்ன பண்ணுறோம், மாலையில் வந்து இல்லை காலையில் நம்ம குளித்த உடனே ஆடையை மாற்றிக்கொள்கின்றோம். அதே போன்று வயதான காலத்தில் ஆன்மாவானது இந்த உடலை விட்டு, பழைய உடலை விட்டு புதிய உடலை பெறுகின்றது. எப்படி பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, பாம்பு பார்த்தீங்கன்னா தன்னுடைய பழைய தோலை வந்து உரிக்கும், உரிச்சிட்டு புதிய தோலோட வந்து போவோம் குறிப்பிட்ட பருவ நிலையில். அதே போன்று தான் நாம் வந்து வயதாகும் பொழுது உடலுடைய கர்மேந்திரியங்களுடைய திறன் குறையும் பொழுது ஆன்மாவானது இந்த உடலை விட்டு வேறு உடலை எடுக்கின்றோம். நாம் என்ன பண்ணுறோம், அந்த உடலுக்குள்ள ஆன்மா வந்த உடனே நம்மை நாம் மறந்து விடுகின்றோம். நான் யார் என்ற அந்த கேள்விக்கு யதார்த்தமான விடை நமக்கு அறியாததன் காரணமாக, புரியாததன் காரணமாக நாம் இந்த உடலிலே வந்த பிறகு நாம் இந்த உடலை நாம் நானாக உணர்வதன் காரணமாக, இல்லையா, என்னுடையது என்பதற்கும் நான் என்பதற்கும் அந்த வேறுபாடு தெரியாததன் காரணமாக என்னுடையதை நான் நானாக தவறாக புரிந்ததன் காரணமாக ஆன்மா அந்த உடலை விட்டு பிரியும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், கஷ்டப்படுகின்றோம். இதுதான் கண்ணதாசன் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் ரொம்ப அழகாக தெளிவாக எழுதியிருப்பார் ஆன்மாவை பற்றி. கடல் வேறு அலை வேறு இல்லையா? நான் இப்போ கடலும் அலையும் பார்க்குற ஒன்றா தெரியும், ஆனால் கடல் வேறு, அதை உருவாக்கக்கூடிய அலைகள் வேறு. அனல் வேறு, கனல் வேறு. அதே மாதிரி இந்த உடல் வேறு, அந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த உயிராகிய நான் ஆன்மா வேறு, ரெண்டும் பார்க்கறதுக்கு ஒன்று போல தெரியும். ஆனால் அந்த உடலை இயக்கக்கூடிய அந்த சக்தி, அந்த கான்ஷியஸ்னஸ், அந்த பீயிங், நான் ஆத்மா தனிப்பட்டவன் இல்லையா? அந்த உடல் கர்மேந்திரியங்கள் 5 தத்துவத்தால் ஆனது இந்த உடல். இந்த 5 தத்துவத்திற்கும் அப்பாற்பட்ட அந்த அழியாத சக்தி ஆகிய நான் ஆத்மா அந்த உடலை இயக்குகின்றேன். நான் ஆத்மா அந்த கண்கள் மூலியமாக பார்க்குறேன், கண்ணு பார்க்கறது இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா கண்ணை ஆப்ரேட் பண்ணி சேஞ்ச் பண்ணுறான். காதை வந்து நம்ம மெஷின் வச்சுக்கிறோம். மெஷின் மூலியமாக நம்ம வந்து காது கேட்க முடியவில்லை என்றால் இந்த மெஷின் மூலியமாக கேட்குறோம். அப்போ இந்த மெஷினாக கேட்குது. மெஷின் மூலியமாக கேட்கக்கூடியது யாருன்னா நான் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தி, ஆன்மா, பீயிங் இல்லையா, ஹியூமன் பீயிங் அப்படின்னு சொல்கிறோம். ஹியூமன் என்பது 5 தத்துவத்தாலான அந்த உடல், அதில் இருக்கக்கூடிய பீயிங் தான் நான் அழியாத ஆன்மா. அப்போ அந்த அழியாத ஆன்மாவை உணர்வதன் மூலமாக நமக்குள்ளே வரக்கூடிய அந்த மரண பயம் நீங்குகின்றது. ஆனால் நம்ம ஆன்மா அந்த உடலிற்கு வந்த பிறகு உடலை என்னுடையதாக நான் நம்புகின்றோம், உடலை நானாக உணர்கின்றேன். அதுதான் தப்பு. நான் வேறு, இந்த உடல் வேறு. இந்த உடலை இயக்கக்கூடிய அந்த சக்தி நான் அழியாதவன். இந்த உடல் 5 தத்துவத்தாலான உடல் மாற்றம் அடையக்கூடியது. இது இயற்கை. 5 தத்துவத்தாலான அந்த ஒரு ஃபிசிக்கல் இல்லையா, 5 தத்துவத்தாரான பௌதிகம் அது. அந்த பௌதிகத்தை இயக்கக்கூடியது ஒரு ஆன்மீக சக்தி, லைட்டு, கான்ஷியஸ்னஸ் இல்லையா. அந்த கான்ஷியஸ் நான் ஆத்மா ஒருபோதும் அழிவதில்லை. இந்த ஆத்ம ஞானத்தின் மூலமாக நாம் மரண பயத்திலிருந்து எளிதாக விடுபட முடியும். அதனால் நமக்கு தினமும் ஆத்ம சிந்தனை தேவை. உடல் சிந்தனையின் கூடவே ஆத்ம சிந்தனை நமக்கு வேண்டும். ஆத்ம ஞானம் வேண்டும். ஆத்ம ஞானத்தின் மூலமாக நாம் மரண பயத்தை நீக்க முடியும். எதிர்பாராத மரணத்தை கூட நாம் வந்து எளிதாக பார்க்க முடியும்.
ஏன்னா ஆன்மா என்றைக்குமே நம்ம அழியறதில்லை. உடல் அழியக்கூடிய என்றைக்கு இருந்தாலும் நாளைக்கு இந்த உடல் வந்து அழிய தான் வேண்டும். அப்போ நம்ம ஆத்ம உணர்விலே இருப்பதன் மூலமாக, ஆத்ம ஞானத்தின் மூலமாக நாம் எதிர்பாராத வரக்கூடிய அந்த மரண பயத்தையும் நீக்க முடியும், மரணத்தையும் நாம் வென்றவர்களாக முடியும். வணக்கம். Thank you.